வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மதத்தின் அடிப்படையில் வாக்குகள் கேட்கக்கூடாது என்று மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் கூறுகிறது. இந்த சட்டத்திற்கு வடிவம் தந்தவர் அண்ணல் அம்பேத்கர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனை கட்சி 1993ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் மகாராஷ்டிரத்தில் முதல் இந்து ராஜ்யத்தை அமைப்போம் என்று கூறி ஓட்டு கேட்டது. இந்த தேர்தல் செல்லாது என்று பம்பாய் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்றம் இதற்கு மாறுபாடான ஒரு தீர்ப்பை வழங்கியது. 21 ஆண்டுகளுக்கு முன் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு. 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரித்த போது நீதிபதி சர்மா என்பவர் இந்துத்துவம் என்பது ஒரு வாழ்க்கை முறை, அது மதம் அல்ல என்று கூறி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ரத்து செய்தார். 21 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் இந்துத்துவா என்பது ஒரு வாழ்க்கை நெறியா, இது குறித்து உச்சநீதிமன்றம் விளக்கமளிக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வழக்கு தொடர்ந்தனர். 7 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இந்த வழக்கை இப்போது விசாரித்து வருகிறது. இப்போது உச்சநீதிமன்றம் இந்துத்துவா என்பதற்கு நாங்கள் விளக்கம் கூறுவதற்கு தயாராக இல்லை, ஆனால் மதத்தின் அடிப்படையில் வாக்கு கேட்கலாமா என்பது குறித்து மட்டும் இந்த நீதிமன்றம் விசாரிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்று சொன்னால், இந்துத்துவா என்பதற்கும் இந்து மதம் என்பதற்கும் விளக்கம் கூற வேண்டிய பொறுப்பு நீதிமன்றங்களுக்கோ நீதிபதிகளுக்கோ கிடையாது என்பதுதான். நீதிபதி வர்மா இந்துத்துவா என்பது ஒரு வாழ்க்கை முறை என்று கூறியிருப்பது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாமே தவிர அது ஒரு நீதிமன்றம் வழங்கிய சட்ட ரீதியான தீர்ப்பாக இருக்க முடியாது. எனவேதான் அந்த தீர்ப்புக்குள் அந்த கருத்துக்குள் நாங்கள் போக முடியாது என்று இப்போது உச்சநீதிமன்றம் கூறியிருப்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி சர்மா அவர்களே என்னுடைய தீர்ப்பு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்று பதவி ஓய்வுக்கு பின் அவர் விளக்கம் அளித்ததையும் நாம் சுட்டிக்காட்டியாக வேண்டியிருக்கிறது. RSS காரர்கள் இப்போதும் உச்ச நீதிமன்றமே கூறிவிட்டது இந்துத்துவா ஒரு வாழ்க்கை முறைதான் என்று கூறிக்கொண்டிருப்பதை இதற்கு மேலாவது அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.